வணக்கம், நான் உங்கள் ஆசிரியர் எஸ் ரவிச்சந்திரன். இப்பொழுது பரீட்சைக்கு தோற்றவிருக்கின்ற க.பொ.த சாதாரண பரீட்சைக்கு தோற்றவிருக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல போறேன். அதுவும் சயின்ஸ் சம்பந்தமா. ஏற்கனவே நல்ல பெறுபேற பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இறுதி சோதனையில் ஏ வருமானு பயந்து கொண்டிருப்பீங்கள். அல்லது சில கேள்விகள் அமைப்பு கட்டுரையிலையோ கட்டுரை வினாக்கள்லையோ சில கேள்விகள் எனக்கு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அதனால் எனக்கு ஏ வருமா இல்லையா என்று சந்தத்தோட இருக்கிற ஆட்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி மாதிரி தான் இந்த செய்தி இருக்க போது. நீங்கள் பகுதி ஒன்றில் முப்பத்தி ரெண்டு வினாக்களுக்கு சரியெடுத்தா எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விட ஏன் அப்படி நான் சொல்றேன்னு சொல்லி சொன்னா, பகுதி ஒன்றில் மொத்தம் நாற்பது வினாக்கள் இருநூறுக்கு எண்பது புள்ளிகள் கிடைக்கும். அப்ப அதை நூறுக்கு மாத்திக்கல நாற்பது புள்ளிகள் அதுல வரும். நீங்கள் முப்பத்தி ரெண்டு சரி எடுத்தா நூறுக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி அதுல உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல பகுதி ரெண்டுல ரெண்டு பகுதியாக வினாக்கள் பிரிக்கப்படுது. ஒன்று அமைப்பு கற்ற வினாக்கள், கட்டுரை வினாக்கள். அமைப்பு கற்ற வினாக்கள்ல மொத்தம் நான்கு வினாக்கள், ஒரு வினாக்கு பதினைந்து புள்ளிப்படி மொத்தம் நான்கு நாலு தர பதினஞ்சு அறுபது புள்ளிகள் அதுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கவலை இனத்தின் விளைவா ஒரு கேள்வி ஃபுல்லா எனக்கு முழுமையான பிழை என்று வச்சுக் கொள்ளுவோம். அப்ப அதுல உங்களுக்கு மொத்தம் மூன்று கேள்வி நீங்க சரியா செய்திருந்தால் நாற்பத்தி ஐந்து புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கும். பதினஞ்சு புள்ளி படி மூன்றுக்கும் நாற்பத்தஞ்சு புள்ளி, இருநூறுக்கும் நாற்பத்தஞ்சு புள்ளி. அப்ப நூறுக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து புள்ளிகள். நீங்கள் இருபத்தி மூன்று எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப கிட்டத்தட்ட ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் முப்பத்தி ரெண்டு, அடுத்து இருபத்தி மூன்று, ஐம்பத்தஞ்சு புள்ளிகள் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே வேளை கற்று வினாக்கள்ல மொத்தம் ஐந்து கேள்விகள்ல மூன்று கேள்விகள் நீங்கள் செய்ய வேணும். ஒன்றுக்கு இருபது புள்ளிப்படி. ஆகவே மூன்றுக்கும் அறுபது புள்ளி கிடைக்கும். நீங்கள் அதுல ஒற்று கேள்வியை முழுமையாக பிழை எடுங்க. ஏ கேள்வி பி கேள்வி முழுமையாக பிழை எடுப்பதாக வைத்துக் கொள்ளும். அப்படி வராது, நாங்கள் ஒரு எடுகோலா எடுத்துக்கொள்ளுவோம். ஆகவே ரெண்டு முழுமையான சரியென்று எடுத்துக்கொண்டா அதுக்கு மொத்தம் நாற்பது புள்ளிகள் எங்களுக்கு கிடைக்கும். அப்ப இருநூறுக்கு நாற்பது, அப்ப நூறுக்கு ஆஹ் இருபது புள்ளிகள் கிடைக்கும். ஏற்கனவே நான் சொன்னதின்படி ஐம்பத்தைந்து புள்ளிகள் வந்துவிட்டது. இந்த இருபது புள்ளிகள் சேர்க்கும் பொழுது எழுபத்தைந்து புள்ளிகள் எங்களுக்கு ஏ புள்ளிகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே ஃபர்ஸ்ட் பார்ட்ல முப்பத்தி ரெண்டுக்கு குறையாமலும் செகண்ட் பார்ட்ல ஒரு முழுமையான கேள்வி கற்ற வினாக்கள்லையோ அல்லது அமைப்பு கற்ற வினாக்கள்லையோ பிழை விட்டாலும் உங்களுக்கு ஏ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சொல்லுவீங்க, நாங்கள் கட்டாயம் ஒரு கேள்வி முழுக்க பிழை எடுக்க மாட்டோம், அதே போல மிச்சம் எல்லாமே எங்களுக்கு சரியெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி எதிர்மறையாகவும் யோசிப்பீங்கள். நாங்கள் எப்பவுமே நேர்மறையாக யோசிப்போம். நீங்கள் அதை விட கூட செய்வீங்கள். ஆகவே உங்களுக்கு ஏ என்பது நிச்சயமான பெறுபேறு தான். இதற்கு மனம் கலங்காமல் வெற்றிகரமாக அந்த பரீட்சையை எழுதுங்கள், குறித்த நேரத்துக்கு எழுதுங்கள். இது தொடர்பான தகவல்களை நான் துளிர் யூடியூப் தளத்திலும் அதே வேளை என்னுடைய சமூக வலைத்தளங்களிலும் நிச்சயம் தொடர்ச்சியாக பதிவிடுவேன். சின்ன சின்ன அட்வைஸா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு உற்சாகம் தரக்கூடிய மாதிரியும் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதிரியும் இந்த கருத்தை வழங்கி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.